வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் 7வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பொதுமக்கள் பெண்கள் ஆர்வத்துடன் முகாமில் பங்கேற்பு. உடனுக்குடன் தீர்வு. மகளிர் உரிமை தொகைக்காக ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. திருவொற்றியூர் 7வது வார்டு உட்பட அண்ணாமலை நகர், சார்லஸ் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், கார்கில் நகர், ராஜாஜி நகர், அண்ணா நகர், பாலகிருஷ்ணா நகர், ஒத்தவாடை, காமராஜர் நகர், ராமசாமி நகர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோர் திரண்ட பெண்கள். திருவொற்றியூர் கிளாஸ் ஃபேக்டரி KG Vaishnavi பகுதியில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் 15 துறைகளில் 46 சேவைகளும் நகர்ப்புற பகுதிகளில் 13 துறைகளில் 43 சேவைகளும் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் சென்னை மாநகராட்சி 1வது மண்டலம் 7வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடையும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு வீல் சேர் வசதி செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, 1வது மண்டலக்குழு தலைவர் தி.மு. தனியரசு, பகுதி செயலாளர் 7வது வட்ட கழக செயலாளர் தா. கார்த்திகேயன் மற்றும் மண்டல உதவி ஆணையர் விஜயபாபு, திருவொற்றியூர் வட்டாட்சியர் சகாயராணி, உதவி பொறியாளர் மஞ்சுளா மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு அறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அதிகாரியிடம் அறிவுறுத்தினர். சிறப்பு முகாமில் கலைஞர் உரிமை தொகை, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றிதழை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். 13 துறைகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பரிசீலனை செய்யப்பட்டு உடனுக்குடன் திருத்தம் செய்யப்பட்டு உடனுக்குடன் தீர்வு கண்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெண்கள் உரிமை தொகை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழை உடனடியாக வழங்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த பெண்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
8/8/2025 இன்றைய தேதியில் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெற்றிருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி திருவொற்றியூர் தொகுதியில் 1வது மண்டலத்துக்குட்பட்ட 7வது வட்டத்தில் இன்று காலை 8 மணி முதல் தொடங்கி இன்று மாலை 6 மணியை கடந்தும் பொதுமக்களின் கோரிக்கைகளை தீர்த்து வைக்கும் விதமாக மகளிர் உரிமை தொகை மற்றும் இதர சேவைகளை பொதுமக்கள் வசதிக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் அமர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தில் எங்களுடைய 7வது வட்டத்தில் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெற்று இந்த திட்டத்தில் பயன்பெறுமாறு பயன் பெற்றவர்களுக்கும் பயன் பெறாதவர்களுக்கு மீண்டும் இன்னொரு முகாம் இருக்கிறது. பிறகு அது தேதியை அறிவிக்கிறேன் என்று அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய எங்களுடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் திமு தனியரசு அவர்களுக்கும், எங்கள் வட்டத்தில் உதவி பொறியாளராக இருக்கக்கூடிய திருமதி மஞ்சுளா மேடம் அவர்களுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் எங்களுடைய கழக நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி சகோதரி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது 7வது வார்டில் ராஜாஜி நகர் பொதுநல சங்கத்தின் தலைவராகிய நான் உங்களுடைய நிகழ்ச்சியில் ராஜா பொதுமக்கள் அனைவரும் மகளிர் உரிமை திட்டமும் இந்த பட்டா வழங்கப்படும், அது எழுத்து மூலியமாகவும் இந்த பொதுமக்கள் அனைவரும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடத்துவதற்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
என் பேர் நாசினி. நான் திருவொற்றியூர் கார்கில் நகர்லேருந்து வந்திருக்கேன். நான் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்ணியிருந்தோம். அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கோம்.
என் பேர் ஷவுகத் அலி. திருவத்தூர் கார்கில் நகர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து 2002லேருந்து கார்கில் நகரில் வசித்துட்டு இருக்கோம். வீட்டு பட்டாவுக்காக வந்திருக்கிறேன் நான்.
வேற எதனா பதிவு பண்ணீங்களா?
அதான் வீட்டு பட்டாவுக்கும் வரிக்காக பதிவு பண்ணியிருக்கிறோம்.
திட்டத்தை பற்றி.
என் பேர் மங்கையர்கரசி. நான் ராமசாமி நகர்லேருந்து வர்றேன். இங்கே ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த திட்டம் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அது மூலியமாக நாங்கள் இங்கே வந்தோம். வீடு மனை வீடு இல்லாதவர்களுக்கும் இது மகளிர் உரிமை தொகைக்கு மற்றபடி எல்லா ஒரு இதுக்கும் நான் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் இங்கே வந்திருந்தோம். எங்களுக்கு வீடு இல்லைங்கிற குறைய வந்து நாங்கள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறோம். என் பொண்ணுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு வேணுங்கிறதுனால இந்த இடத்துல வந்து நாங்கள் அப்ளை பண்ணி எழுதி கொடுத்தோம். மிக்க நன்றி மு.க. ஸ்டாலின்.
ஐயா முகாம் போட்டிருந்தாரு. நன்மைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. எல்லா நன்மைகளும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வரி கேட்டு எழுதியிருந்தேன். வீட்டுக்கு பட்டா கிடையாது, அதனால கேட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே இப்போ எழுதி கொடுத்துருக்குறேன். இப்போ எல்லா நன்மைகளும் நடக்குது. எங்களுக்கு சந்தோஷம்.
அவங்களோட ஸ்டாலினோட திட்டம் எங்களுக்கு வீடு வராதுன்னு இருந்துச்சுன்னா இப்போ வீடு வந்துன்னு இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லாமே சூப்பராக நடக்குது. எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு. Thank you.
என் பேர் சரஸ்வதி, ராஜாஜி நகர்ல இருக்கிறோம். பரவாயில்ல, இந்த திட்டம் நல்லா இருக்கு. மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது நல்லா இருக்கு. இப்போ கலைஞர் காப்பு திட்டமும் நல்லா இருக்கு. இதே மாதிரி ஏழைங்களுக்கு நல்லா உதவி பண்ணுங்க. உங்க ஆட்சி தான் வரும் இனிமே, உங்க ஆட்சி தான், கலைஞர் ஆட்சி தான்.
தலைவர் செய்யறது எல்லா மக்களுக்குமே அவ்வளோ ஒரு இதுவா மனசு திருப்தியாகவும் மனசு நிறைவா இருக்கு. மறுபடியும் 2026 நம்ம தலைவர் தான் வருவாரு.
பெண்களுக்கு மகளிர் திட்டத்திலிருந்து எல்லா வசதியும் அப்படி செஞ்சு கொடுத்துருக்காரு. எங்க போனா அவருக்கு பாராட்டு விழா தான். எந்த இதுல பார்த்தாலும் பெண்கள் பஸ் ஸ்டாண்ட்லயோ பொது இடங்கள்ல தலைவருக்கு அவ்வளவு மரியாதை. தலைவர் பத்தி அவ்வளவு பெருமையா பேசுறாரு. மறுபடியும் தலைவர் தான் வருவாரு. இந்த நிகழ்ச்சி தான் இனி இவர் தான். ஆமா, எனக்கு அப்படி தலைவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய சேவைகள் அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யறாரு. தாய்க்குளங்களுக்கு அத்தனையும் அப்படி பண்றாரு, பார்த்து பார்த்து பண்றாரு. தாய்க்குளங்களாகட்டும், பெரியவங்களாகட்டும், முதியோர்களாகட்டும் தனித்தனியா பாருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பாருங்க, திருநங்கைக்கு ஒருத்தருக்கு இதுவரைக்கும் யாருமே பார்த்து செய்யாதவங்களும் அப்படி செய்யறாரு. அத்தனை பேருமே அவருக்கு எங்க போனா அவர் புகழ் வெற்றி தான், வெற்றி மேல இன்னும் வெற்றி தான். அவர் மறுபடியும் அவர் தான் வருவாரு. இப்ப 2026 வெற்றி 100க்கு 100 அவர் தான் வெற்றி. நம்ம மறுபடியும் நம்ம அவரை நம்ம எங்கயுமே இனிமே யாருமே இனிமே இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர் தான். மறுபடியும் மக்களால் தேர்ந்தெடுக்க போறாங்க. இவ்வளவு நிகழ்ச்சியும் எங்க பார்த்தாலும் பாராட்டணும். அவருக்கு குமியுது பாத்தீங்கன்னா இந்த உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட ஹாஸ்பிட்டல் கூட ரெஸ்ட் இல்லாம மக்கள் சேவை அப்படி மகத்துவமா பண்ணார் நம்ம தலைவர். நம்ம தலைவர் எப்பவுமே வெற்றி அவரோட நாங்களும் நாங்க எல்லாரும் மக்கள்லாம் மகளிர்லாம் நிற்போம் அவர் கூட எப்போதுமே. அவன் ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது. எல்லாருமே பாராட்டுறாங்க, அவ்வளவு பாராட்டு விழா தான். ஆமா, எஸ் மாரியம்மாள் என் பேரு.